Hi friends, this is RB Friends Vlog. இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக இருக்கட்டும். ஒரு சாஃப்டாக ஈஸியான ஒரு மில்லட் இட்லி தோசையும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கொஸ்தும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஆளாக்கு புழுங்கல் அரிசி, 2 ஆளாக்கு குதிரைவாலி அரிசி, ஒரு ஆளாக்கு உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு உளுந்தை மட்டும் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கணும். அரிசியையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சமாக போட்டதுனால எனக்கு கொஞ்சம் தான் வந்திருக்கு. உப்பு போட்டு கரைச்சி ஒரு 8 ஹவர்ஸ் நல்லா புளிக்க விட்டுடலாம். காலையில் எடுத்து பார்த்தா எனக்கு இப்படி தான் புளிச்சிருந்துச்சு. என் கைக்கு ரொம்ப புளிக்காது மாவு, கொஞ்சம் லேட் ஆகும், அதனால் இப்படி இருக்குது. காலையில் எழுந்திரிச்சோன்னா ஃபோனை ஆன் பண்ணிட்டு தான் காய்கறியெல்லாம் வச்சேன். ஆனால் எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல. குக்கரில் வச்ச காய்கறி எல்லாமே வீடியோவே இல்லை. அதனால் என்னென்னன்றதை நான் சொல்கிறேன். ஒரு 2 கத்திரிக்காய், 2 உருளைக்கிழங்கு, 2 வெங்காயம், 2 தக்காளி எல்லாம் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாய்த்தூள், பெருங்காயம், கொஞ்சம் தண்ணி போட்டு அப்படியே குக்கரில் வேக வச்சிடணும். தண்ணியை இருத்துட்டு இந்த மாதிரி கடைஞ்சிங்கன்னா ஈஸியாக கடைஞ்சிடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம் போட்டு தாளித்து கடைஞ்சி வச்சுருக்கிற இந்த குழம்பையும் ஊற்றி அதில் 2 ஸ்பூன் சாம்பார் பொடி, கொஞ்சம் தேவையான உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இட்லிக்கு மட்டும்தான் அப்படி இருக்கா அப்படின்னு நினச்சேன். பட் தோசைக்கும் சூப்பராக இருந்தது. ஒரு பக்கம் இட்லியை ஊற்றி வச்சாச்சு. இட்லியும் பாருங்கள் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக வந்துச்சு. நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்தது இட்லி. ஒரு 4 இட்லியை வச்சு இந்த vegetable கொஸ்தை வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. உண்மையிலேயே அவ்வளோ நல்லா இருந்தது. நல்ல டேஸ்ட்டு. சாம்பார்லலாம் காய்கறி போட்டால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அதில் தோசையும் ஊற்றினேன், கொஞ்சம் வெங்காயமும் போட்டு அந்த தோசையும் ரொம்ப நல்லா வந்திருந்தது. அடுத்தது பாப்பா பொடி தோசை கேட்டால் கருவேப்பிலை போட்டு இந்த இட்லி பொடி ரொம்ப நல்லா இருக்கும். இந்த இட்லி பொடியோட ஷார்ட்ஸை நான் இன்னும் 2 நாளையில் போடுறேன். சேனலில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பொடி தோசையும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதோட கொஸ்தையும் வச்சு சாப்பிடையில வேறு லெவலாக இருந்தது. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.